இப்போ sheelu kitchen வந்து முட்டையும் உருளைக்கிழங்கு வச்சு நான் ஆம்லேட் போட்டு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் ரெடி பண்ணுறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கேன் பாருங்கள். சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை அது ஒன்று. ஒரே ஒரு தக்காளி பழம், ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பீஸு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு வெள்ளைப்பூடு வந்து பெரிய சைஸ் பூடு வந்து பொடியாக சாட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு இணுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து கேரட்டு சீவுறதில் சீவிட்டு நல்லா தண்ணியில் போட்டு இறுக்கிய புழிஞ்சு எடுத்துக்கிட்டு இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு வந்துடுவோம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சதெல்லாம் வதக்கிடுவோம் நல்லா. ஃபஸ்ட்டு நான் வெங்காயம் போடுறேன். வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இந்த பாருங்க, சும்மா வதங்குறதுக்கு ஒரு பிஞ்சு தூளுப்பு போட்டிருக்கேன். ரொம்பலாம் வதங்க வேண்டாம், நார்மலாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம் போதும். இந்த இதில் வந்து நம்ம இந்த எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருவோம். சேர்த்து இதையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுருவோம். கொஞ்சம் ரொம்ப பொடியானதில் சீவாமல் கொஞ்சம் பெரிய சைஸில் சீவிக்கோங்க உருளைக்கிழங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன் கொஞ்சமாக. ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு பொடி, அதேமாதிரி ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். நல்லா வதக்கி எடுத்துருவோம். இந்த உருளைக்கிழங்கு இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி நல்லா வதங்கி வரட்டும். சுருங்கி நல்லா வந்துருச்சு காய். இப்போ இதில் வந்து ஒரு தக்காளி ஒரு தோல் தான் போட்டிருக்கேன். அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். மல்லி இலை தூவிட்டு கருவேப்பிலையும் தூவி விட்டுறணும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, இதோட மஞ்சக்கரு என்ன கலராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை. இதை அடிச்சிருவோம் நம்ம. இந்த முட்டைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெப்பர் பொடியும் சேர்த்துருவோம் அதில். போதும், அது ரெண்டு மட்டும் சேர்த்தா அவ்வளோதான். நல்லா அடிச்சுக்கிறேன். நல்லா அடித்து எடுத்தாச்சு. இந்த காய் இதெல்லாம் வதக்குனதை நம்ம இந்த முட்டையில் சேர்த்து விட்டுறலாம். இப்படி சேர்த்து விட்ருவோம் எல்லாத்தையுமே. அதே கடாயை வச்சுருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுல எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் இதெல்லாம் இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா கொஞ்சம் பரப்பி விட்டுருவோம். நம்ம அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் சுற்றி ஊற்றி விட்டுறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றினா போதும். இதில் வந்து கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பொடி போடுறேன், சும்மா கொஞ்சமாக. இப்போ இதை நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் வேகட்டும். பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்கள், சாஃப்டாக இருக்கும், உடஞ்சிரும். அதனால் பைய பார்த்து தான் நம்ம அதை திருப்பி போடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பார்ப்போம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு ஆம்லேட்டு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஷீலு கிச்சன்லேருந்து உருளைக்கிழங்கு வச்சு நான் ஆம்லேட் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க உருளைக்கிழங்கு போட்டு நம்ம ஆம்லேட் போட்டு கொடுத்தோம்னா. ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.